பசங்க மேல எனக்கு பயமே கிடையாதுப்பா. நிறைய பசங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா? குடும்பத்துக்கு ஒரு புள்ள இல்லை 3 4 இருந்தா கூட படிக்கிறதுக்குன்னு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரே புள்ள. தாலி அடமானம் வச்சு, வீராப்பு பேசி, நிலத்தை விற்று, ப்ராவிடன்ட் ஃபண்ட் அறுத்து என்னென்னமோ சொல்லி கொண்டாந்து இந்த பிள்ளைங்களை படிக்க வச்சிருக்கிறோம். இவங்களுக்கு நீங்க செய்யற மிகப்பெரிய உதவி என்ன தெரியுமா? கொஞ்சம் தடமாறி இருப்பதாக நான் குற்றம் சாட்டுகிறேன் குழந்தைகளை. ரசனையை கையில் பிடித்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை சிறப்பா இருக்கணுமா? ஒரு நல்ல தேர்ந்த சயின்டிஸ்டா நீ வரணுமா? நான் ஜிடி நாயுடு ஸ்கூலுக்கு போயிருந்தேங்க. ஒரு குழந்தை ஒரு மரத்தை வச்சு ஆஞ்சிக்கிட்டு அரைஞ்சிக்கிட்டு இருக்கு, அறம் வச்சுக்கிட்டு அரைஞ்சிக்கிட்டு இருக்கு. அவகிட்ட கேட்குறேன், என்ன பாப்பா பண்ற? 6th standard girl. I am doing a chair. What do you want to be in your life? I want to be a medical surgeon. அவ தச்சு வேலை பண்ணிக்கிட்டு இருக்கா. கேள்வி கேட்டா I want to be a சர்ஜன்ங்கிறா. இங்க தான் டீச்சர்ஸ் புரிஞ்சுக்கணும். என்னன்னா அவ சொல்றா, அப்ப ஏன் இதை பண்றேன்னு கேட்டேன். அவ சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இதை எவ்வளவு நேர்த்தியாக நான் செய்கின்ற பொழுது இது எவ்வளவு அழகா ஷேப் ஆகுதோ அப்போதானே அந்த பாடியை வச்சு நேர்த்தியா நான் என் வேலைகளை செய்ய முடியுங்கிறா. ஏங்க, ஒரு பாடியை வச்சு நேர்த்தியா ஒரு வேலை செய்யறதுக்கு தச்சு வேலை கத்துக்கணும்னு சொல்லி தராங்க. அவ எங்கேயோ போய் சேர்வதற்கு ஏன் கிரகம்பெல் தன்னுடைய 7வது வயதில் ஒரு கோதுமை விதையை உள்ளே போட்டுட்டு காது வச்சு கேட்டுட்டு 3 மாசம் கழிச்சு எழுதினானே, கோதுமை செடிகள் வளர்கின்ற பொழுது எந்த ஒரு சத்தத்தையும் எழுப்புவதில்லைன்னு மௌனத்திலிருந்து தொடங்குறானே அவன். திபுஷியஸ் அண்ணா என்னை பற்றி பேசும்பொழுது என்ன சொன்னார்? என் தகப்பனார் என்னை கிருபானந்த வாரியாரனுடைய பேச்சுக்கு கூட்டிட்டு போவார். அவர் போய் சைக்கிள்ல போய் பேரறிஞர் அண்ணாவுடைய பேச்சை கேட்டுவிட்டு வருவார். அப்படி கேட்டுவிட்டு வந்ததாக என்னிடத்தில் சொல்லி இருக்கிறார். நான் அப்பொழுது பிறக்க இல்லை. எனக்கு மூளையில் மொழி பதிவதற்கு முன்னாலேயே என்னை கூட்டிட்டு போய் நின்று பேச்சை கேட்க வைத்தார்கள். அவ்வளவு சாதாரணமாக எல்லாம் பேச்சுத்துறையெல்லாம் வந்துட முடியாது குழந்தைகளே, கஷ்டம். அதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய உழைப்பு இருக்கிறது. ஒரு நோட்ஸும் இல்லாம நான் பேசுறேன்னா எப்படி பேசுறேன்? 30 ஆண்டு கால உழைப்பு இருக்கிறது. அப்பொழுதுதான் நின்று பேச முடியும். இந்த உழைப்பு செய்யாமல் எதுவும் எளிதாக யாருக்கும் கிடைத்து விடாது, சுலபமாக எதுவும் கிடைத்து விடாது. வாழ்க்கை என்பதனை நீங்கள் எப்படி பார்க்க வேண்டும் என்பதற்காக சொல்லி ரசனையை கொஞ்சம் வளர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பாட்டுக்கு ஒரு பாட்டு, எல்லா பாட்டும் திட்டல, சில பாட்டு நல்லா தான் வந்திருக்கு. தேன்மொழி தேன்மொழி வாடி போச்சே வான்மதி ஆசை தீர. ரசனையா இருங்க, தப்பில்லை தப்பில்லை. அது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க அது பாட்டு. பாலே இங்க தேரல, பாயாசம் கேக்குதா? காத்தே இங்க வீசல, காத்தாடி கேக்குதா? உன் மேல தப்பு இல்லை, நீ ஒன்னும் நானும் இல்லை. நான் அங்க கவிதை, அது கவிதை. அது போடி, உன்னை நினைச்ச ஒன்றும் வளர்க்கலடி தாடி போடி அப்படின்னு அவன் கடந்து போறான்ல. அந்த வயதில் நான் ரசிச்சேன்ல, இந்த வயதில் நீங்கள் ரசிக்கத்தானே வேண்டும். உங்களை ரசிக்கவே கூடாது என்று நான் சொன்னால் நான் கொடுமைக்காரி இல்லையா? ஆபாசத்தை ரசிக்காமல் அழகை ரசியுங்கள் என்று சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஆபாசத்தின் பக்கம் போகாமல் அழகின் பக்கம் நில்லுங்கள், கவிதையின் பக்கம் நில்லுங்கள். பாரதியை வாசிங்க, பாரதிதாசனை வாசிங்க, வைரமுத்துவை வாசிங்க. கபிலன் நன்றாக எழுதி கொண்டிருக்கிறார். கபிலனுடைய பாடல்கள் எல்லாம் இப்போ புதிய தலைமுறைக்கு ரொம்ப அழகா வரமா வந்து சேர்ந்திருக்கு. யுவன் சங்கர் ராஜாவுடைய மியூசிக் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ரசிங்கிற தப்பில்லை. என்ன தப்பு இருக்கு? என்கிட்ட கேட்டாங்க, உங்களுக்கு யாருடைய மியூசிக் மேடம் ரொம்ப பிடிக்கும்னு. இளையராஜாவா, ரஹ்மானா, இவங்களா? அவன் இசை இவன் இசை எவன் இசை என்றாலும் யுவன் இசை தான் எனக்கு பிடிக்கும். அப்டேட்டடா இருக்கிறேன், அப்டேட்டடா இருக்கிறேன். எதுவாக இருந்தாலும் அப்டேட்டடா இருக்கிறேன். அப்பொழுதுதான் இளைஞர்களிடத்தில் நீங்கள் எதில் சிக்கிக்கொள்ளக்கூடாது என்பதனை என்னால் சொல்லிவிட முடியும். இப்பொழுது சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன். அந்த நிகழ்ச்சியில் என்னை கவர்ந்த, இங்க எத்தனை பிள்ளைங்களுக்கு கவிதை பிடிக்கும்? கவிதை எல்லாருக்கும் தான் பிடிக்கும். யாருக்கும் கவிதை பிடிக்காமலாம் இருக்க முடியாது. அதுவும் பாண்டிய நாடு இது. பாண்டிய நாட்டில் எப்படி கவிதை பிடிக்காமல் போகும்? எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனா புரியறதுக்கான சூழலை நாம் ஏற்படுத்திக் கொள்வதில்லை. பெண் குழந்தைகளுக்கு கவிதை பிடிக்கும் தானே? நிறைய பேருக்கு பிடிக்கும். பிடிக்காம எப்படி? ஏதேனும் ஒரு கவிதை சொன்னால் நான் அந்த இனிப்பிலேயே ஒரு நாள் முழுக்க இருப்பேன். ஒரு நாள் அந்த மாதிரி தான் ஒரு ப்ரோக்ராம், லிங்குசாமின்னு ஒருத்தர் தெரியுமா யாருன்னு? திரைப்பட டைரக்டர் அவர். அவர் வந்து ஒரு காம்படிஷன் அனௌன்ஸ் பண்ணியிருந்தார், சூப்பர் காம்படிஷன். அந்த காம்படிஷன் வந்து ஹைக்கூ காம்படிஷன்.
நான் லைட்டர் வேயில் இருக்கிறதுக்கு காரணம் தான், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப் என்னுடையது. காலேஜ், பயணங்கள், வீடு, சமையல், பொறுப்புகள் எல்லாம், அடாலசன்ட் பாய் எல்லாம் சேர்ந்து பயங்கரமான எனக்கான ஏஜ்க்கான பயாலஜிக்கல் ஃபேக்டர்ஸ் எல்லாம் ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப். இந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப்ல இருந்து தான் நான் சில விஷயங்களை சாதிக்கிறேன். அதுதான் உனக்கு சொல்லித்தர வந்திருக்கிறேன். Don't get stress yourself, just get free. அந்த கெட் ஃப்ரீ அப்படிங்கிறது மூணாவது ஆளையும் உன் உடலையும் பாதிக்காமல் பார்த்துக்கொள்ளும். அந்த மாதிரியான விஷயத்துக்குள்ள ஸ்ட்ரெஸ் ஃப்ரீக்குள்ள போ. அந்த மாதிரியான விஷயங்களை தேர்ந்தெடு. பாரு, ஒரு காம்படிஷன் அறிவிக்கிறாங்க. First prize, second prize, third prize, 3 பிரைஸும் சேர்த்து 1 லட்சம் ரூபாய். 1 லட்சம் ரூபாங்க அந்த கவிதைக்கு. ரெண்டே வரி தான், ஹைக்கூ கவிதை. கவிக்கோ அப்துல் ரஹ்மானுடைய நினைவு நாள் அன்றைக்கு போட்டி வந்து அறிவிக்கப்படுது. ரிசல்ட்ஸ். ஆச்சரியமான விஷயம் சொல்றேன், 8000 பேர் கவிதை. நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்றேன் ரத்னம் சார், உங்களுடைய எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கும் சேர்த்து ஒரு கவிதை போட்டியை அறிவிங்க. கவிதை போட்டி அல்லது புத்தகம் எழுதுறது அறிவிங்க. தி பெஸ்டா இருக்கிறதுல வேர்ல்டு வைட்ல இருந்து அறிஞர்களை கூப்பிட்டு ஜூரியா போட்டு தேர்ந்தெடுத்து ரத்னம் அவார்டு கொடுங்க. பெரிய அவார்டு கொடுங்க பிள்ளைகளுக்கு. இந்த வருஷம் நான் ரத்னம் அவார்டு வாங்கினவன் சொல்லிட்டு சீஃப் கெஸ்டா வரக்கூடிய அலுமினி வந்து பேசட்டும், I am Ratnam அவார்டின்னு பேசட்டும். ஏனென்றால் இந்த குழந்தைகள் கிட்ட இருக்கிற பொட்டன்ஷியல் இருக்குல்ல, நம்ம பல பேருக்கு தெரியாதுங்க. ஏதோ சாதாரணமா நினைக்கிறோம் இந்த குழந்தைகள், இந்த குழந்தைகள் சாதாரண குழந்தைகள் இல்லை. சாதாரணமான குழந்தைகள் இருந்தால் இந்த இவ்வளவு தூரம் வந்து இங்க உட்கார்ந்துட்டு நான் பேசிட்டு இருக்கிற இவ்வளவு நேரத்துக்கு கேட்க முடியாது. எல்லாம் சாதனையாளர்கள் ஏதோ ஒண்ணு உள்ள வச்சுக்கிட்டு இருக்கிறதுங்க. ஒரு அக்கினி இருக்கு உள்ள. பாரு, 8000 கவிதை வந்திருக்கு. 8000 கவிதையில 350 தேர்ந்தெடுத்தாங்க. 350ல 50 புக்கு போட்டார் அவரு. அதுல ஃபர்ஸ்ட் 3 1 லட்சம் ரூபாய் பரிசு ஃபர்ஸ்ட் கவிதைக்கு. 8000 படிச்சாதான் 350, 350 படிச்சாதான் 50, 50 படிச்சுதான் ஒன்று எடுக்கணும். சரியா? அந்த 8000 கவிதையில ஃபர்ஸ்ட் கவிதை வேணுமா? ரெண்டே வரி தான், 1 லட்சம் ரூபாய் பரிசு வாங்கின கவிதை வேணுமா? போய் தேடி படிக்க மாட்டேன். புக்கு பேரு வாடியது கொக்கு. நான் ரொம்ப ரசிகை சார். ஏன்னா எங்க அம்மா ரசிகை, பயங்கர ரசிகை. அவன் ராத்திரியில தேன் கிண்ணம் கேட்கும் எங்க அம்மா. அவன் பூவை தலைமுடிக்கு மேலே வச்சுக்காது, முடிக்குள்ளே வச்சுக்கிட்டு கொண்டு போடுவோம் எங்கள் அம்மா. திருநெல்வேலிக்காரங்க, இங்கே காயல்பட்டினம். ரொம்ப தேர்ந்த ரசிகை எங்கள் அம்மா. எங்கள் அப்பா கவிஞர், எங்கள் அம்மா ரசிகை. சூழல் எப்படி இருக்கும் பாரு வீட்டில், பிரமாதமான சூழல் எனக்கு. அதனால் கவிதையை என்னால் ரசிக்க முடியும். ஒரு குழந்தை சிரித்தால் ஐயோன்னு போய் அதை கன்னத்தில் கில்லாமல் அதை தூர இருந்து ரசிக்க முடியும் என்னால். கவிதை பார், ஃபர்ஸ்ட் பிரைஸ் நான் சொல்றேன். அவை அலர்ட்டா இருந்ததுன்னா, உண்மையே நீ யூத்ஃபுல்லா இருந்தனா இப்போ அங்க வெடிக்கும் கைத்தட்டல். சுமாரான பிள்ளைங்களா இருந்தா சைலண்டா இருப்பேன். ஏன்னா கவிதை புரியலன்னா கைத்தட்ட முடியாது. புரியுதான் பார் இல்ல? அப்படிதான் ஒரு சிங்கம் ஒன்று இருந்துச்சான். ஒரு கரடியை கூப்பிட்டு ஜோக் சொல்லு, நீ ஜோக் சொல்லும் போது ஆமை சிரிக்கலைன்னா உன்னை கொன்னே போடுவேன்ட்டான்.
ஜோக் சொல்லுச்சு, ஆமை சிரிக்கவே இல்லை. ஒரே அடியில் கரடியை கொன்று போட்டுருச்சு. செத்து கீழே கரடி விழுந்த உடனே சிரிக்குதான் ஆமை. ஏன்னா அதுக்கு அப்போதான் புரிய தொடங்கியிருக்கு. அப்படி சொல்லுவாங்கல்ல, ஸ்பாட் அப்படி புரியணும். அதுக்கு பேர் தான் ஸ்டூடெண்ட்டு. அதான் அப்படி இருக்கணும், நெருப்பு மாதிரி இருக்கணும். பார், வாடியது கொக்கு, இதுதான் தலைப்பு, புக்கு தலைப்பே இதுதான். முதல் கவிதையினுடைய முதல் வரியே தான். வாடியது கொக்கு, ஓடியதெல்லாம் ஜோடி மீன்கள். 3 செகண்ட். தனித்தனியா போயிருந்தா கொத்தி சாப்பிட்ருக்கோம், ஜோடி ஜோடியா போகுதே அந்த கொக்கு எப்படி சாப்பிடும்? வாடியது கொக்கு, ஓடியதெல்லாம் ஜோடி மீன்கள். ஃபர்ஸ்ட் பிரைஸா? செகண்ட் பிரைஸ் பாரு. தூண்டில் மீன், அதன் கண்களில் விடை பெற்று கொண்டது நதி. இனிமேல் அது நதிக்கு வராதில்ல, தூண்டில்ல மாட்டிக்கிச்சு, எடுத்துட்டு போக போறாங்க. நதி டாட்டா சொல்லுது, கண்கள்ல தெரியுது. அதை எழுதுனாங்க ஒருத்தன். செகண்ட் பிரைஸ். தேர்ட் பிரைஸ் பாரு, மனசு இனிப்பாயிடும். சுள்ளி பொறுக்கிய சிறுமிக்கு தன் இறகை உதிர்த்து விட்டு போனது மயில். நீ ரசனையா இருந்தேன்னு வச்சுக்கோ குழந்தை, எந்த பொம்பளை பிள்ளையும் பார்த்து கேலி பண்ண தோணாது. நீ ரசனையா இருந்தனா எந்த பையனுடைய முகத்தையும் ஒரு கர்ணக்கடூரமாவோ இல்லது அவனை அலக்கழிக்கணுன்ற ஒரு கர்ணக்கடூரமான மனசு வராது. மனசை நல்ல ரசிப்பு தன்மையோடு வைத்திருங்கள். அது பேராண்மையோடும் பெரும் தாயன்போடனும் இருக்கக்கூடிய மனம் ரசனை கொண்ட மனம். எனக்கு அந்த புத்தகத்துல பிடிச்ச கவிதை ஒண்ணு சொல்றேன். நான் ஜூரியா இருந்தா அதுக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுத்துருப்பேன். அக்கா கனிமொழி அவர்கள் அவங்க ஒரு கவிதை அதுல சொன்னாங்க, பிரமாதமான கவிதை. ஆனா ஜூரிக்கு அது தெரியல போல இருக்கு. என்ன கவிதை பாரு. ச்சே, கடைசி இலையையும் உதிர்த்த பிறகு, கடைசி இலையையும் உதிர்த்த பிறகு நிலவை சூடிக்கொள்கிறது மரம். ராத்திரியில பார்த்திருக்கிறியா மொட்டை மரத்தை பௌர்ணமி நிலவுல? நான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுத்திருப்பேன். எதுக்கு? நான் இதுக்கு தான். பனிப்படர்ந்த கண்ணாடி, கண் வரைந்தேன் வழிந்தது கண்ணீர். நான் அதுக்கு தான் கொடுத்திருப்பேன். பிரமாதமான கவிதை. இன்னொரு கவிதை பாரு, உங்க எல்லாருக்கும் சொல்றேன். இங்க எவ்வளவு பெரிய ஜாம்பவான்களும் இருக்கட்டும், அது முதலமைச்சர், பிரதம மந்திரி, இந்தியாவினுடைய முதன்மை குடிமகர், அவர் என்ன அமெரிக்கால அவங்க இவங்க அம்மா அப்பா தாத்தா பாட்டன் சாமி கிமி எல்லாம் ஒரு புறம், நீ ஒரு புறம்.
உனக்கு ஒரு முறைதான் வாழ்க்கை. Don't get infected, don't get complicated. உன்னுடைய சின்ன உயிர் தான் குழந்தை. 700 கோடி மக்கள் இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் நீ ஒரு புள்ளி தான். சுரேஷ், மாலதி, மீனாட்சி, கார்த்திகேயன் புள்ளி தான், பரவாயில்லங்கிற. நான் புள்ளி தான், பரவாயில்லங்கிற. எப்படி தெரியுமா அந்த கவிதை பாரு எப்படி சொல்லுது? பெரும் கடலை அசைத்து கொண்டிருக்கிறது மீன் குஞ்சின் சின்ன துடுப்பு. நீ அந்த பெரிய கடலாவோட இரு, நீ முன்னால பெரிய பெரிய திமிங்கலமா இரு, நான் குட்டி மீன் தான், ஆனா எனக்கும் வந்து துடுப்பு இருக்கு, நான் அசைச்சாலும் தண்ணி அசையும், என் அசைவில் அவ்வளோ பெரிய கடலை என்னால் அசைக்க முடியும்னு சொன்ன கவிதைங்க. மனசெல்லாம் பொங்கி போச்சுங்க அதை பார்த்து. அப்படிப்பட்ட கவிதைகளை வாசியுங்கள் என் குழந்தைகளை. ஒழுக்கமாக இருங்கள். ஆணுக்கும் பெண்ணுக்கும் உடல் அளவிலே ஒழுக்கம் வேண்டும் என்று சொல்வார்கள். ஒரு தாயாக நின்று சொல்லுகிறேன், உன் மனைவிக்கும் உன் வரப்போகின்ற கணவனுக்கும் நீ தருகின்ற அந்த உடல் ஒழுக்கம் என்பது இரண்டாவது தரம்தான். முதல் தரம் என்பது இந்த உடல் யாருக்கு சொந்தம் தெரியுமா? 10 மாதம் வயிற்றிலே வைத்து பெற்றால் அந்த தாய்க்கு சொந்தமானது இந்த உடல். அந்த உடலிலே எந்த ஒரு கெட்ட காரியத்தையும் அந்த உடலில் செலுத்திக் கொள்வதற்கு உனக்கு உரிமையே கிடையாது. உனக்கு உரிமையே கிடையாது. அது அவள் போட்ட பிச்சை, இந்த பூமிக்கு நீ திருப்பி செலுத்த வேண்டிய கடன். அப்படி நினைத்து கொண்டு இந்த உடலை கொண்டு போ. பாரு, அந்த கவிதை நூலில் என் மனசை ரொம்ப சிரமப்படுத்தின ஒரு கவிதை. அந்த இடுகாட்டிற்கு, அந்த சுடுகாட்டிற்கு உயிர் தந்தது ஒரு பிணம். அந்த சுடுகாட்டிற்கு உயிர் தந்தது ஒரு பிணம். சரியா? எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற ஒரு கவிதை சொல்றேன் பாரு. இதை விட அழகியல் வேற இல்லை sir. I am aesthetic person. புல்லாங்குழல் இல்ல, ஊதுகுழல் இசைக்கிறாள் அம்மா, ஊதுகுழல் இசைக்கிறாள் அம்மா, நடனம் ஆடுகிறது நெருப்பு. படிங்கிற நானு ரசி படி. எந்த ஒரு விஷயத்தையும், எந்த ஒரு பாடலையும், எந்த ஒரு குழந்தையையும் உலகத்திலேயே பேரழகிய தரிசிக்கணும்னு முடிவு பண்ணிட்டியா, நேரா வீட்டுக்கு போ. உங்க அம்மாட்ட, உங்க அம்மாவை கூப்பிடம்மா, உன் சின்ன வயசுல உன் கல்யாண போட்டோ, அதுக்கு முன்னால் உங்க அப்பா அம்மா கிட்ட கல்யாணம் ஆகாத போட்டோ எடுத்து கொடுமான்னு கேளு. அந்த போட்டோவை பாரு, நான் எழுதி தரேன் இன்னைக்கு. இந்த உலகத்துல என்ன உலக அழகி, பிரபஞ்ச அழகி, அந்த ஒரு பேரழகியை காட்டிலும் ஒரு பேரழகியை இந்த உலகத்துல நீ பாத்திர முடியுமா? நீ பாரு, அந்த போட்டோவை எடுத்து பாரு. உன் வீட்டில் இருக்கிறாள், உன் ஆசிரியர் இருக்கிறார், உன் கூட படிக்கிற சகோதரி தோழி இருக்கிறார், உன் கூட நண்பன் இருக்கிறான். உனக்கு இந்த உலகம் நீ எதையுமே பே பண்ணல குழந்தைய, எல்லாமே உனக்கு கிடைச்சிருக்குது. கிடைச்சிருக்கும் பொழுது அதை எப்படி சரி பண்ணணும்? என் தோழன் கபிலன்னு சொல்லும்போது நான் என் பேச்சை நீங்க ரெக்கார்ட் போட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் நின்னேன்.
என்னால் அடுத்த கட்டது என்னுடைய, நாங்கெல்லாம் ஒரு கான்டெம்பரரி, என்னை விட ஒரு 4-5 வயசு பெரியவர். காலேஜில் வந்து அவர் எம்ஃபில் படிச்சிருக்கார், நான் ஃபர்ஸ்ட் இயர். அப்போதுல இருந்து அந்த நட்பு. அவருடைய பெண் இறந்து போனாள், 28 வயசு, சூசைட் பண்ணிட்டு செத்துட்டா. தவிச்சு போய் கிடக்கிறான் அந்த கவிஞன். நம்ம அத்தனை பேருக்கும் தெரியுமா? செத்துட்டாவோ ஏதோ ஒரு விபத்திலேயோ ஏதோ ஒரு தனிப்பட்ட முறையிலேயோ இறந்து போனால் உங்களோடு போகாது குழந்தைகளை. ஒரு 4-5 லைஃபையாவது நீங்க சேர்த்து கொண்டு போவீங்க. அந்த கருணையோடு இருங்கள், உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அவர் கவிதை எழுதி இப்போ மகள்னு ஒரு கவிதை புக்கு வருது, 60 கவிதை எழுதியிருக்கிறாருன்னு சொல்லி சொன்னாரு. அன்னைக்கு அந்த குமுதம்ல படித்தேன். உணர்வுகள் எழுத்தாகத்தான் வரும், பாடலாகத்தான் வரும், காட்சியாக வரும், கட்டடங்களாக வரும். யாருக்கு தெரியும் ரத்னம் ஐயா அவர்கள் மனதிலே எப்பொழுதோ யாரோ போட்ட ஒரு சின்ன ஒரு வலி இவ்வளவு பெரிய கட்டடமாக கூட நிக்கலாம். மகிழ்ச்சி மட்டும்தான் நல்ல ஆக்கங்கள். துக்கங்களும் துயரங்களும் அவமானங்களும் ஆக்கங்களாக வர வேண்டும். அதுதான் நீங்கள் இந்த உலகத்திற்கு தருகின்ற பதில். அவன் எழுதுறாங்க, தன்னுடைய மகள் இறந்து போனதுக்கு எழுதுறான், ஒரு மா கவி எழுதுறான். அவள் எங்கே போனாள் என்று தெரியவில்லை, அவள் செருப்பு மட்டும் என் வீட்டு வாசப்படியில். இந்த துக்கத்தை எங்க போய் சொல்றது? முளைக்காது என்று தெரிந்தே அந்த விதையை புதைத்து விட்டு வந்தேன். பெண் குழந்தை இப்படி எழுதுறான். அவள் தந்த தேநீர் கோப்பையில் எறும்பாய் செத்து மிதக்கிறேன். யார் வந்து துக்கம் கேட்டாலும் எல்லார் குரலிலும் அவளே பதில் சொல்கிறாள். அவளை தோளில் தூக்கிய வலி இன்னும் குறையவில்லை. கண்ணீர் துளிக்கு தெரியுமா கண்களின் வலி? இப்படி எழுதுறாங்க. வாழ்க்கையை நீங்கள் நேரடியாக பாருங்கள் குழந்தைகளை. அது இன்பமாகட்டும் துன்பமாகட்டும் நேர்மையாக இருங்கள், அறத்தோடு இருங்கள். நான் ஒரு விஷயத்தை சொல்லுகிறேன். நான் என்னுடைய பயணம் மிக கடுமையானது. நான் பென்சில்ல தான் என்னுடைய லைஃபை தொடங்கினேன். இன்னைக்கு என் கையில் கிரீன் பென் இருக்கு. இது என்னுடைய வாழ்க்கையில் நான் அடைந்த என்னுடைய வலியின் என் உழைப்பின் பலன். நான் கையில் இப்போ கிரீன் பென்ல சைன் பண்ணலாம். ஆனால் நான் இன்னைக்கு சொல்கிறேன், இன்னொரு 5 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் என்னை பார்க்கும்போது மார்க்கண்டேயன் சார் சொன்னார்ல, டேட் கேட்டோம் டேட் கிடைக்குதான் தெரியலையேன்ட்டு. 4 வருஷத்துக்கு முன்னால் சொல்லியிருக்க மாட்டீங்களா சார்? இன்னைக்கு சொல்கிறீங்களா? அப்போ 4 வருஷத்தில் நான் வளர்ந்துருக்கேன்ல, இன்னும் 4 வருஷத்துல இன்னும் வளர்வேன். ஒரு கிரீன் பென் இருக்கு என்கிட்ட, அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய மை இருக்குல்ல, அந்த மைக்கான அதிகாரம் இன்னும் 10 வருஷத்தில் கூடும். என் பயணம் அப்படிப்பட்டது. சரி வா, உங்க எல்லாருக்கிட்டையும் நான் இன்னைக்கு பேசுறேன். இன்னைக்கு என்னால பேசிட முடியாது, திபுஷியை தவிச்சு உட்காந்துருக்காரு.
6 மணிக்கு நான் வேற இடத்துக்கு போகணும். எனக்கு 1 மணி நேரமாவது எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக நான் உட்காரணும். முடியாமல் உங்கள் முன்னால் நிற்பதற்கு ஒரு சுயநலம் உண்டு குழந்தைகளை. என்ன சுயநலம் சொல்லட்டுமா? ஒரு கிரீன் பென் இங்கே வச்சுக்கோ, ஒரு ஃபைல் வச்சுக்கோ. இது ரெண்டும் ஆட்களை தேடிக்கிட்டு இருக்கு. நான் அந்த கிரீன் பெண்ணை நோக்கி முன்னேறிக்கிட்டு இருக்கேன். சரியா? வா, 10 வருஷம் டைம் தரேன் உனக்கு. நீ அதை பிடிக்கிறியா இல்லை நான் பிடிக்கிறேனான்னு பார்ப்போம். இல்லை ஃபைல் உங்ககிட்ட இருக்க போதா இல்லை என்கிட்ட இருக்க போதான்னு பார்ப்போம். கதவு தட்டிட்டு உள்ள மே கமின் அப்படின்னு நீ கேட்க போறியா நான் கேட்க போகிறேன்? நான் டீச்சர் இல்லை, அம்மா இல்லை, நான் ஆசீர்வதிக்கிறேன் உன்னை. பெண் உன்கிட்ட இருக்கட்டும், ஃபைல் என்கிட்ட இருக்கட்டும். வா, ஒரு சுயநலம்தான். இந்த மாதிரி பேசும்போது இதோ இப்போ 2-3 நாள் முன்னால் பெஹரன் போயிட்டு வந்தேன். அடுத்த வாரம் நான் போன வாரத்துக்கு முந்தின வாரம் சுவிட்சர்லாந்து போயிட்டு வந்தேன். எல்லா இடங்களில் போகின்ற பொழுதும் நான் 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் பேசிய அந்த குழுவிலிருந்து அந்த காலேஜிலிருந்து மாணவர்கள் அங்கே நான் சந்திக்கிறேன். இதோ இங்கே நான் பேசிகிட்டு இருக்கிறேன். இன்னொரு 4-5 வருஷத்தில் மேடம் அக்கா நான் அங்கே தான் இருந்தேன், இப்போ இந்த மல்டிநேஷ்னல் கம்பெனியில் நான் சிஓவாக இருக்கேன். உங்களுக்கு எப்போ மேடம் ஃப்ளைட்? நான் உங்களை ட்ராப் பண்ணிடுறேன் மேம், என்னை கூப்பிட மாட்டாயா? அப்படி வந்து என்னை சந்தித்து விட மாட்டாயா? தமிழர்கள் இங்கே 100 பேர் இருக்கிறார்கள், நீங்கள் பேச வர வேண்டும் என்று என்னை அழைத்து விட மாட்டாயா? அந்த பேராசையில் தான் வந்து நிற்கிறேன். குழந்தைகளை, யாரோ ஒருவர் சிகரத்தை தொட்டிருக்கிறார்கள் என்றால் அந்த சிகரத்தை போய் தொடுவது அல்ல நம்முடைய வேலை. எவன் ஒருவன் தன் உயரத்தின் எல்லையை தொடுகிறானோ அவன்தான் சிகரம் தொட்ட மனிதராக இருக்கிறான். சிகரம் என்பது அங்கே இல்லை, நம் உயரத்தின் எல்லையில் இருக்கிறது. வாருங்கள், உங்கள் உயரத்தின் எல்லையை தொடுங்கள். நானும் என் சிகரத்தின் எல்லையை தொட்டு நிற்கக்கூடிய அந்த வினாடியில் நானும் நீயும் மீண்டும் சந்தித்துக் கொள்ளக்கூடிய அந்த வினாடி நிகழட்டும் என்ற என்னுடைய இறை வேட்கையை முன்வைத்து உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொண்டு இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.